ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்ட பைக், வெளியூர் சென்று திரும்பிய ஓனர், சொந்த வண்டி போல திருடிய நபர், காட்டி கொடுத்த அதிர்ச்சி சிசிடிவி, நூல் பிடித்து தூக்கிய காக்கிகள். தூத்துக்குடி மாவட்டம் திட்டன்குளம் அருகே உள்ளது கோவில்பட்டி. இப்பகுதியில் அமைந்துள்ளது அண்ணா பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்தும் பயணிகளின் வசதிக்கு நகராட்சி கட்டண வாகன காப்பகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. கோவில்பட்டி பேருந்து நிலையத்தை பயன்படுத்தும் பயணிகள் இந்த வாகன காப்பகத்தையே பயன்படுத்தி வாகனங்களை நிறுத்தி பேருந்து பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கோவில்பட்டி அருகே உள்ள இந்திரா நகரைச் சேர்ந்த அஜய் என்ற இளைஞர் வெளியூர் செல்ல திட்டமிட்டுள்ளார். அதன்படி அருகில் உள்ள அண்ணா பேருந்து நிலையத்திற்கு தனது இருசக்கர வண்டியில் சென்றவர் அதனை நகராட்சி கட்டண வாகன காப்பகத்தில் நிறுத்தியுள்ளார். இதையடுத்து இருசக்கர வாகனத்திற்கு பணம் செலுத்தி ரசீது பெற்றவர் அங்கிருந்து பேருந்து மூலம் வெளியூர் சென்றுள்ளார். இதையடுத்து வெளியூர் பணியை முடித்துக்கொண்டு ஊர் திரும்பிய அஜய் பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ள நகராட்சி கட்டண வாகன காப்பகத்திற்கு சென்று தனது வண்டியை எடுக்கச் சென்றார். அங்கு அவர் வைத்திருந்த இருசக்கர வாகன ரசீதை கொடுத்து அவரது இருசக்கர வண்டியை எடுக்கச் சென்றுள்ளார். ஆனால் அவர் நிறுத்தி வைத்திருந்த இடத்தில் அவரது இருசக்கர வண்டி இல்லாமல் இருந்துள்ளது. ஒருவேளை ஊழியர்கள் வரிசைப்படுத்தி இருசக்கர வண்டியை மாற்று இடத்தில் நிறுத்தி வைத்திருப்பார்கள் என நினைத்தவர் வாகன காப்பகம் முழுவதும் சோதனை செய்துள்ளார். அப்போதுதான் அவருக்கு தெரிந்துள்ளது அவரது வாகனம் திருடு போயிருந்த அதிர்ச்சி தகவல். இதையடுத்து இருசக்கர வண்டி காணாமல் போன அதிர்ச்சியில் அருகிலிருந்த கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்திற்கு அஜய் சென்றுள்ளார். அங்கிருந்த போலீசாரிடம் நடந்ததை கூறியவர் இருசக்கர வண்டி திருடு போனது குறித்து புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் திருட்டு குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் இருசக்கர வண்டி திருட்டு குறித்து விசாரணை நடத்த சம்பவம் நடைபெற்ற நகராட்சி கட்டண வாகன காப்பகத்திற்கு சென்றுள்ளார். அங்கு விசாரணை மேற்கொண்ட போலீசார் வாகன காப்பகத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வந்தனர். ஒருபுறம் போலீசார் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் திருட்டு நடந்த அதிர்ச்சி தரும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகியது. அதில் கடந்த மார்ச் ஒன்பதாம் தேதி சொந்த வண்டியை எடுப்பது போல நகராட்சி வாகன காப்பகத்திற்கு சென்ற மர்ம நபர் அஜய் நிறுத்தி வைத்திருந்த அவரது வண்டியை எந்தவித பதற்றமுமின்றி திருடிச் செல்லும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இதையடுத்து விரைந்து மர்ம நபரை போலீசார் கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்தது.
இதனிடையே சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் நகராட்சி கட்டண வாகன காப்பகத்தில் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனத்தை திருடிய நபரை கைது செய்தனர். அந்த நபர் தூத்துக்குடியை அடுத்துள்ள சேர்வைக்காரன் பகுதியைச் சேர்ந்த முத்துக்குமார் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் முத்துக்குமாரிடமிருந்து திருடிய இருசக்கர வாகனத்தை போலீசார் மீட்டனர். இதையடுத்து உரிமையாளரிடம் அதனை போலீசார் ஒப்படைக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.